ராஜேஷ்குமார் அவர்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. ttv bjp கூட்டணி தென் மாவட்டங்களில் அதிமுக ஓட்டை பிரிக்குமா, அது பிஜேபிக்கு போகுமா திமுகவுக்கு போகுமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ttv தினகரனோட பிரச்சாரம் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது இந்த தேர்தலில். சரளமா இறங்கி அடிக்கிறாரு, தாறுமாறா உள்ள பூந்து அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லா வேட்பாளர்களுக்கும் நல்ல பயங்கரமான பிரச்சாரம் வந்து பண்றாரு. போதாக்குறைக்கு டிடிவிக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறது. 1998 டைம்ல அவர் எம்பியா இருந்த காலத்துல இந்த பயணியர் நிழற்குடைகளாகட்டும், பாத்ரூம், பப்ளிக் பாத்ரூம்ஸ் ஆகட்டும், ஸ்ட்ரீட் லைட்ஸ் ஆகட்டும், அவர் வேலை செஞ்சாருப்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல பேர் வந்து இருக்கிறது. ஸோ டிடிவியோட அடிஷன் பாஜகவுக்கு கை கொடுக்குமா, இல்லை அதிமுக ஓட்டை எல்லாம் பிரிக்கிறேன் அப்படின்ட்டு அது திமுகவுக்கு கொண்டு போய் கொடுத்துருமா?
கண்டிப்பா அதிமுக ஓட்டுகள் சென்ற முறை பாத்தீங்கன்னா 2021 2019 எல்லாம் பாத்தீங்கன்னா டிடிவியால தான் அதிமுக வாக்கு வங்கிகள் ஒரு 20-25 தொகுதிக்கு மேல வாக்குகள் எல்லாமே டிடிவிக்கு தான் போச்சு. இப்போ அதே மாதிரி தான் ttv, ஆமா ஸ்பாய்லர் பண்ணிட்டார். அதிமுகவுடைய நிறைய வாக்குகள் அவர் பிரிச்சுட்டாரு. ஸோ நிறைய தொகுதிகள் சவுத்துல ஃபுல்லாவே அவர் நிறைய இப்போ ஈவன் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இப்படி அந்த பக்கம் உள்ள தொகுதிகள் அத்தனை இடத்துல டிடிவிக்கான செல்வாக்கு இருக்குது. அவருடைய சமூக வாக்குகள் வந்து அங்க அதிமுகவுக்கு போக விடாம, முக்குலத்தோர் வாக்குகள் அதிமுகவுக்கு போக விடாம ttv மட்டும் வேலை செய்யல, ஓபிஎஸும் வேலை செய்யறாரு. அது இல்லாம இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு இசக்கிமுத்துன்னு ஒரு ஆள் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், எடப்பாடிக்கு நீங்க ஓட்டே போடக்கூடாதுன்னு சொல்லி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இயற்கையாவே வந்து இப்போ அவர் வந்து அந்த 10.5% எல்லாம் நமக்கு வந்து இது பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முன்னாடி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ அதிமுக வாக்குகள் வந்து ஈவன் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் நம்புறதே அந்த வாக்குகள் தான். ஓபிஎஸ் இந்த இடத்துல நின்னாருன்னா அதிமுகவுக்கு போடக்கூடியவங்க கூட ஓபி, ஏன்னா அவர் ஓபிஎஸ் அதிமுகவா தான் பாக்குறாங்க. மக்கள் வந்து இன்னும் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னா இருக்கிறவங்க மாதிரி பார்க்கக்கூடிய தொகுதிகள்லாம் ராமநாதபுரத்துல இருக்குது. அவர் அதிமுக தானே, அம்மாவோட மூணு மூணு செல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. ஜெயலலிதாவோட செல்ல பிள்ளையா இருந்தவர் ஓபிஎஸ். அவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த அம்மா பிரச்சனைனா முதல்ல அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஊட்டி போறாலும் கொடைக்கானல் போறாலும் இவரை தான் உட்கார வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான மனிதரா இருந்தவர் ஓபிஎஸ். பட் அவர் வந்து கள நிலவரம் இவங்க அளவுக்கு எடப்பாடி அவர்களுக்கோ டிடி அவர்கள் போலவே களத்துல வந்து நிலவரத்துல நிலவரமா இறங்கி வேலை செய்ய மாட்டாரு. ஒரு நம்பிக்கையான அளவு ஆள் அதிமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. ஸோ அவருக்கு அவருடைய ஆதரவு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது தென் மாவட்டங்களில் பிஜேபி, அதிமுக, ஜான்டியன், ஓபிஎஸ், தேவநாதன் இந்த கூட்டணி பல இடங்களில் இரண்டாம் இடத்தை வரப்போகுது. அதுதான் உண்மை. அதிமுக பல இடங்களில் தென் மாவட்டங்கள்ல மூன்றாம் இடத்தை வரப்போகுது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பா நான் இங்க முன் வச்சுக்கிறேன். அது பல இடங்கள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பார்ப்போம்.
ரவிக்குமார் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு, ஓபிஎஸ் பத்தி பெருசா எந்த செய்தியும் பார்க்க முடியல, அவர் என்ன நிலையில இருக்கார், அவருக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, பிரச்சாரம் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளே இவ்வளவு நேரம் ஒரு கிட்டத்தட்ட 45 நிமிஷமா நம்ம பேசிட்டு இருக்கோம். ttv க்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் கூட ஓபிஎஸ்க்கு நம்ம கொடுக்க மறந்து விட்டோம் அப்படின்றதுதான் ஒன்று. நீங்கள் சொல்லியிருந்தீங்க அவங்க 3 முறை முதல்வராக இருந்தாலும் அம்மாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு பிரீஃப் இன்ட்ரோ தான் கொடுத்திருந்தீங்க. பட் உடச்சே நம்ம கேட்போம், ஓபிஎஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
ஓபிஎஸ் கடும் போட்டியில தான் இப்ப போயிட்டு இருக்காருன்னு நமக்கு வந்து தகவல் சொல்றது. அந்த இடத்துல வந்து அதான் ஈவன் மறுபடியும்
இல்ல எந்த ஓபிஎஸ்? அங்க 5 ஓபிஎஸ் இருக்கிறாங்க, கடும் போட்டி அளிப்பாருன்னா எந்த ஓபிஎஸ்ன்றத ஃபர்ஸ்ட்.
இது வந்து மிகப்பெரிய ஓபிஎஸ் அவர்களை பத்தி கேட்கக்கூடிய கேள்வி. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப அருமையான பிரச்சாரம், களப்பிரச்சாரம் ரொம்ப அவருக்கு வந்து அத்தனை நிர்வாகிகளும் உள்ள இறங்கி இருக்கிறாங்க. அந்த சமூக அவருடைய சமூகம் வந்து அவருக்கு மிகப்பெரிய பின்புலமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பிஜேபி அங்க ஏற்கனவே ஒரு சில உள்வ கள வேலைகளா பார்த்துருக்கிறாங்க. ஏற்கனவே தனியா பிஜேபி நிற்கும் போது கூட ராமநாதபுரத்தில் 75,000 80,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அது போக தேவநாதன் யாதவ், அது போக ttv, அது போக ஜான் பாண்டியன், அந்த கலவரம் அவருக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் சமூகம் எல்லாம் அவர்கிட்ட உள்ள இருக்குது. அவர் வந்து நல்ல ஒரு அவங்க மக்கள் கிட்ட அவர் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அவர் ஈவன் அதை தான் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய அதிமுகவினர் கூட இரட்டை இலைக்கு வாக்களிக்காமல் ஓபிஎஸ்க்கு வாக்களிப்பவர்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவங்க வந்து பெருசா அவரை பார்க்கல, அவரை வந்து அதிமுக சார்ந்தவராக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் அதிமுக போற விட ஓபிஎஸ் போடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்ககிட்ட கூடி இருக்கு. அதனால ஓபிஎஸ் வந்து கடும் போட்டியில அவர் முன்னணியில தான் போயிட்டு இருக்காரு, அப் அண்ட் டவுன்ல. நவாஸ் கனி சாதாரண வேட்பாளர்ல அவங்களுடைய இஸ்லாமிய வாக்குகள் நிறைய வாக்குகள் வந்து அவர் எடுப்பாரு. ஸோ ரெண்டு பேருக்குமே கடுமையான போட்டியில தான் இருக்குது. ஓபிஎஸ் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் அவர்கள் நம்ம வந்து போலாம். ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்று விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதிமுகவின் மீதான கிளைம் வந்து அவர் மீண்டும் கண்டினியூ பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அதுக்காக தான் அவர் தாமரை சின்னத்துல நிக்காம அவர் சுயேட்சையா அதிமுக மீட்பு குழு அப்படிங்கிற, ஏன்னா தாமரையில் நின்னுட்டா நாளைக்கு வந்து அவர் கிளைம் பண்ணும்போது கோர்ட்டுக்கு போயிடும், அவர் வந்து பிஜேபி, அவர் எப்படிங்க கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ இப்போ அவர் வந்து பலாப்பழத்துல நிக்கிறதுனால நான் ஒரு எனக்கு வந்து என்னை வந்து கட்சி விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க, எனக்கு அது அநீதி கிடைச்சிருச்சு, நாளைக்கு நான் வந்து ஜெயிச்சிட்டேன், என்னை அதிமுக தொண்டர்களை என்னை ஏத்துக்கிட்டாங்க, அதனால வந்து எனக்கு ஒரு கிளைம் கிடைக்கும் அப்படின்னு நாளைக்கு அவர் போய் நிக்கலாம். அந்த கிளைம்ல அவர் உறுதியாக தான் இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறேன்.